எருமை குளிக்கிற குட்டையில தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்த பசங்க பரிதாபப்பட்டு பைப்பு போட்டேன்.
எத்தனை பைப்பு போட்டீங்க?
எத்தனை?
பேருக்கு மூணு பைப்பை போட்டுட்டு மிச்சத்தை உங்க வீட்டுக்கும் வயலுக்கும் இல்ல போட்டுக்கிட்டீங்க.
பொம்பளைங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் சாமர்த்தியம் இருந்தா அவங்கவுங்க போட்டுக்கோங்க.
என்னங்க, பொது பணத்தை ஒதுக்கிறதுக்கு தனி திறமை வேணும். அதெல்லாம் இந்த அப்பாவுங்களுக்கு வருமா?
அதெல்லாம் கிண்டல் பண்ற மாதிரி தெரியுது. என்ன உட்கார வச்சுக்கிட்டு நீ
வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் எட்டனாதான் கூலி கொடுப்பேன், அதான் சட்டம்னு பேசின புண்ணியவானாச்சே நீங்க.
கூலி கூட கொடுத்தா என்னடா செய்ய போறீங்க? திருவிழாவுக்கு போய் வெட்டி செலவு பண்ணிட்டு வருவீங்க. உங்ககிட்ட எல்லாம் பணம் அதிகமா இருந்தா கெட்டு போவீங்கடா.
ஐயா, பணம் உங்ககிட்ட அதிகமா இருந்தா நீங்க கெட்டு போக மாட்டீங்களா?
சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்களா? என்ன நீயும் சிரிக்கிறியா?
அவளோட முகமே சிரிச்ச முகம்னா.
அப்ப என் முகம் நான் அழுத முகமா?